விலையேற்றத்தை தொடர்ந்து தற்போது சந்தை நிலைத்தன்மையை கொண்டிருப்பதால் நுகர்வோர் வாகனங்களை வாங்குவதற்கு இதுவே சரியான நேரம் என்று வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் கூறியுள்ளது. வாகன விலைகள் மீதான அண்மைய மேல்நோக்கிய அழுத்தம் தணிந்துள்ளது. தற்போது சந்தை மிகவும் சமநிலையான நிலையை எட்டியுள்ளதாக சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரன்சிகே கூறியுள்ளார். 2026 வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள 2.5% சமூக பாதுகாப்பு வரி குறித்து கருத்து தெரிவித்த அவர், இது ஒரு புதிய வரி அல்ல என்று தெளிவுபடுத்தினார். வாகன விற்பனைக்கு பிறகு அல்லாமல் சுங்கத்தின் போது இந்த வரியை வசூலிக்க கோரியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். விற்பனைக்கு பிறகு வரி வசூலிப்பது இறக்குமதியாளர்கள் மற்றும் வாங்குபவர்களுக்கு தேவையற்ற சிக்கல்களை உருவாக்கியதால் இந்த மாற்றம் கோரப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.